ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு பார்க்க போற ஸ்டோரி அணில் நண்பர்கள். முன்பொரு காலத்துல ரொம்ப பசுமையான அழகான காடு ஒன்று இருந்துச்சாம். அந்த காட்டுல ரெண்டு அணில் நண்பர்கள் வாழ்ந்து வந்தாங்க. அவங்களோட பேரு ராமு, சோமு. ராமுவுக்கு கடவுள் நம்பிக்கை ரொம்ப அதிகம். அது வாழ்க்கையில என்ன நடந்தாலும் கடவுளுக்கு நன்றி சொல்லும். இந்த காரியம் கடவுளால நடந்ததுன்னு கடவுளை பெருமைப்படுத்தும். ஆனா சோமுவுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. திட்டமிட்டு ஒரு செயலை செய்யும் போது புத்திசாலிங்க எப்பவும் தோத்து போகவே மாட்டாங்க. அவங்களுக்கு கடவுள் தேவையே கிடையாதுன்னு பெருமை பேசும்.
ராமு பேசுற எல்லாத்தையும் சோமு மற்ற அணில்களிடம் கிண்டல் பண்ணி சிரிக்கும்.
ராமு அத ஒருபோதும் கண்டுக்கவே கண்டுக்காது. அது உண்டு அது வேலை உண்டுன்னு இருக்கும். அன்னைக்கு ராமுவும் சோமுவும் காட்டுக்குள்ள இரை தேட போனாங்க. இரை தேடி முடித்து விட்டு ரெண்டு பேரும் விளையாட ஆரம்பிச்சாங்க. அன்னைக்கு நேரம் போனதே தெரியல. ரொம்ப சந்தோஷமா விளையாடுனாங்க. அப்படி விளையாண்டுக்கிட்டு இருந்த சமயத்துல ராமு பிடி வலிக்கு கீழே விழுந்துருச்சு. ராமு கீழே விழுந்ததுல கால்ல லேசான அடி வலி இருந்துச்சு. இருந்தாலும் என்னைய காப்பாத்தின கடவுளுக்கு நன்றின்னு சொன்னுச்சு. சோமு ராமுவை பார்த்து, கீழே விழுந்தாலும் உன் மீசையில மண்ணே ஒட்டல, ஏன் உன்னை அந்த கடவுள் இப்ப கீழே தள்ளி விட்டாருன்னு எனக்கு கேட்டு சொல்லுன்னு கிண்டல் பண்ணுச்சு. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது ராமு, கடவுளே, இவன் சிரிக்கிறதுக்காக இவனை தண்டிச்சிடாத, மன்னிச்சிருன்னு சொன்னுச்சு. அப்ப மரத்துக்கும் பக்கவாட்டில இருந்து அந்த பெரிய பாம்பு ஒண்ணு சோமுவ லபக்குன்னு கடிச்சு விழுங்கிருச்சு. இத பார்த்த ராமு அதிர்ச்சி அடைஞ்சிச்சு. தப்பிச்சா போதும்னு ஓட்டம் பிடிச்சிச்சு. ராமு மரத்துல இருந்து விழுகிறதுக்கு ஒரு காரணம் இருந்திருக்குன்னு சோமு உணர்றதுக்குள்ள பாம்பு அதை முழுசா விழுங்கிருச்சு. நம் வாழ்வில் கஷ்டம் வரும்போது அதுவும் ஒரு நன்மைக்குத்தான் என்று உணர்ந்து கொண்டால் கவலை என்பதே நம் வாழ்வில் வரவே வராது. Thank you friends.